வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எல்லாராலையும் ஈஸியாக வளர்க்கக்கூடிய, கேர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான இன்டோர் செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்டோர் செடிகள்னாலே மேக்ஸிமம் வந்து நல்ல பெஸ்ட்டு ஏர் பியூரிஃபையராக இருக்கும். குறைஞ்ச இடத்துல அதிக வெளிச்சம் இல்லாத இடங்கள்ல வச்சு ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள் தான் இந்த இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு இன்டோர் செடி தான் நான் காமிக்கிற இந்த இன்டோர் செடி. இது பேர் தான் வந்து மில்கி பேம்பூன்னு சொல்லுவாங்க, கோல்டன் மில்கி பேம்பூன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது, க்ரீனும் இருக்குது. அதே சமயம் இதில் வந்து நல்ல ஒரு எல்லோ கலரில் அந்த ஸ்பாட்லாம் வந்திருக்கனால மில்கி பேம்பூன்னு சொல்கிறாங்க. இல்லை கோல்டன் மில்கி வே அப்படின்னு பல பேர்கள் இருக்குது. ஆனால் இது வந்து காமனாக வந்து ஜாப்பனீஸ் மில்கி பேம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சீனர்கள் தான் வந்து இந்த ஃபெங்சுயி வாஸ்து பிரகாரம் மூங்கில் வந்து வீட்டில் வந்து வளர்த்தா ரொம்ப நல்லது, அதாவது லக்கி பேம்பூஸ்ன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கக்கூடியது. அதே சமயம் நல்லா வந்து காற்றையும் சுத்தப்படுத்தக்கூடியது. நாசாவே ரெக்கமெண்ட் பண்ண ஏர் பியூரிஃபையிங் பிளான்ட்ல இந்த பேம்பூ பிளான்ட்ஸும் ஒன்று. ஆக்சுவலி இது வந்து பேம்பூ இனத்தை சேர்ந்தது கிடையாது, ட்ரெஸ்ஸீனான்னு சொல்லக்கூடிய ஒரு இன்டோர் வகையை சேர்ந்தது தான் இந்த கோல்டன் மில்கி பேம்பூ இல்லைன்னா கோல்டன் ட்ரெஸ்ஸீனா. இது வந்து நல்ல க்ரீப்பர் மாதிரி போகக்கூடியது, நல்லா நீளமாக வளரும். ஹேங்கிங் பிளான்ட்ல வைக்கும்போது மேலேருந்து கீழே தொங்கி வளரும். இது இந்த காமிக்கிற இதை வந்து நிறைய பேர் வந்து மில்கி பேம்பூ, கோல்டு டஸ்ட் ட்ரெஸ்ஸீனான்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினலி வந்து முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து அந்த கோல்டன் மில்கி பேம்பூ இல்லைன்னா ஜாப்பனீஸ் மில்கி பேம்பூன்னு சொல்கிறது. சீனர்கள் மாதிரியே ஜப்பானியர்களுமே வந்து இந்த மூங்கில வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதுன்னு சொல்லி நம்புகிறாங்க. அவங்களுடைய பாரம்பரிய பண்டிகையெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து இந்த கோல்டன் ட்ரெஸ்ஸீனா பிளான்ட்டை வந்து நட்டு வச்சு அதில் வந்து அவங்களுடைய விஷஸ், அதாவது அவங்க விருப்பப்பட்டதை வந்து அதில் எழுதி வச்சா அது கிடைக்கும்னு சொல்லி நம்புகிறாங்க. அதே சமயம் அவங்களுடைய எல்லையை சுற்றியுமே இந்த மாதிரி கோல்டன் பேம்பூஸ் வந்து நிறைய நட்டு வச்சுருப்பாங்களாம். அப்படி நட்டு வச்சுருக்கும் போது தீய சக்திகள்கிட்ட நம்ம நாடு வந்து காப்பாற்றப்படும், நம்மளை வந்து காப்பாற்றக்கூடியது தீய சக்திகள்கிட்ட இருந்து இந்த மில்கி பேம்பு வந்து இந்த பேம்பு வந்து அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஜப்பானியர்களுடைய நம்பிக்கையும் கூட. அதனால தான் இதை ஜாப்பனீஸ் மில்கி பேம்புன்னு கூட சொல்கிறாங்க. பொதுவாகவே இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே லக்கி பிளான்ட்ஸ் தான் சொல்லுவாங்க. லக்கியா இல்லையான்னு தெரியல, ஆனால் நல்லா ஏரை பியூரிஃபை பண்ணி நம்ம சுற்றுப்புறத்தை வந்து சுத்தப்படுத்தி நம்ம சுவாசிக்கிற காற்றில் இருக்க நச்சுக்களை அகற்றி நல்ல ஆக்சிஜனை எமிட் பண்ணக்கூடியதான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸீனா வெரைட்டியாக இருந்தாலும் சரி, மற்ற இன்டோர் பிளான்ட்டுகளாக இருந்தாலும் சரி. அதில் இந்த மில்கி பேம்பு வந்து கூடுதல் ஸ்பெஷல் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். ஹேங்கிங்கில் முன்னாடி தொங்க விட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். ஜஸ்ட்டு ஒரு பிளான்ட் வாங்கி வச்சு தண்ணி ஊற்றினா கூட போதும். ஆனால் தண்ணீர் வந்து இன்டோர் பிளான்ட்டுகளுக்கு எப்பயுமே வந்து இந்த மேல் மண் வந்து நல்லா காஞ்ச பிறகு தான் தண்ணீர் ஊற்றணும். இதுக்கு வந்து ஓரளவு வெளிச்சம் இருந்தால் போதும். டைரக்ட் சன்லைட்டில் வைக்கக்கூடாது. ஒரு இன்டைரக்ட் பிரைட் லைட் கிடைக்கிற இடத்துல வச்சாலே இந்த செடிகள் வந்து ரொம்ப அருமையாக வளரும். இதில் வந்து இன்னொரு வெரைட்டி சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த சில்வர் கலரில் இருக்கிறது வந்து இதை வந்து சில்வர் மில்கி பேம்புன்னு சொல்கிறாங்க, ஒயிட் பேம்புன்னு சொல்கிறாங்க. இதுவுமே ட்ரெஸ்ஸீனா ஃபேமிலியை சேர்ந்தது தான். இந்த இன்டோர் செடிகளுக்கு எந்த மாதிரி பாட்டிங் மிக்சர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், இன்டோர் செடிகளுக்கு ஏற்ற மண் கலவைன்னு சொல்லிட்டு. அதை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். மேக்ஸிமம் வந்து இதுக்கு வந்து மெயினாக வந்து அந்த பாட்டிங் மிக்சரில் வந்து பர்லைட்டும் மணலும் சேர்க்கும்போது தண்ணீர் வந்து ஒரு சொட்டு கூட தேங்காது. நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இம்மீடியட்டாக வந்து வெளியில் வந்துடும். அது போக இந்த செடிகள் வந்து ஏற்கனவே ஹுமிடிட்டியை விரும்பும், அதே சமயம் ஹுமிடிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய செடிகள்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு முன்னால் ஹேங்கிங்கில் ஒரு 4-5 பிளான்ட்டு வரிசையாக இந்த மாதிரி வச்சுருக்கும் போது நல்ல ஒரு ஈரப்பதம் வந்து அந்த காற்றில் மிக்ஸ் ஆகி ஓரளவு கூலிங் கிடைக்கும். நம்ம ஹாட் கிளைமேட்டில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஈஸியாக லோ மெயின்டெனன்ஸில் வளர்க்கக்கூடிய செடிகளை அருமையாக வளர்க்கலாம். இதை வந்து ப்ரொபகேட் பண்ணுறதுமே ரொம்ப ரொம்ப இது வந்து ரொம்ப க்ரீப்பர் மாதிரி போகும்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அதிகமாக க்ரீப்பராக போனதை கட் பண்ணி நான் 2-3 கட்டிங்ஸ் வச்சேன். அதில் 2 கட்டிங்ஸ் நல்லா வேர் பிடிச்சி அழகாக வளர்ந்துருச்சு. ரூட்டிங் ஹார்மோன் கூட கொடுக்கல, நல்லாவே அது வந்து இப்போ நல்லா பிடிச்சி வளர்ந்து வந்துருச்சு. இந்த செடிகளை இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலமாக யார்கிட்ட இருந்தாவது வாங்கி வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நர்சரிஸில் ரொம்ப ரொம்ப ரேட் கம்மி தான், 50 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ்க்குள்ளே தான் சொல்கிறாங்க. ஒரு சின்ன கட்டிங்காக இருந்தாலுமே நம்ம ஈஸியாக வளர்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபர்டிலைசர் வந்து அதிகமாக தேவைப்படாது. என்பிகே பேலன்ஸ்டாக உள்ளது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அடுத்த ஒரு மாதம் ட்ரென்ச்சிங், அதாவது அந்த வேர்கள் கிட்ட ஊற்றி விடலாம். 1 ml 1 லிட்டரில் கலந்து நல்லா நல்லா டைல்யூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வேர்களில் ஊற்றி விடலாம். சரி நண்பர்களே, நாசா ரெக்கமெண்ட் பண்ண இந்த கோல்டன் மில்கி பேம்பூ செடி கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு செடி வாங்கி வளர்த்து உங்கள் வீட்டில் நல்ல ஆக்சிஜனை சுவாசிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.